அவங்க வந்து இந்த வயசில் வந்து இது செய்ய முடியுமா, அவங்க வந்து இந்த வயசில் வந்து க்ரால் பண்ணுறாங்களா, நிற்கிறாங்களா, அதெல்லாம் நம்ம பார்ப்போம்.
ம்.
ஸோ 5 வயசு 6 வயசில் வந்துட்டு பிள்ளை ஒன்றும் பேசலை வந்து நம்மக்கிட்ட சொன்னால் it's although not too late, it is still late.
ம்.
So autism வந்து கண்டிப்பாக இதுதான் பிரச்சனைன்னு யாரும் கண்டுபிடிச்சதில்லை.
ம்.
ஹியரிங் ப்ராப்ளம் அது சால்வ் பண்ணால் பேச்சு கண்டிப்பாக ஓகேயாக இருக்கும். ஸோ அது ஒன் அஸ்பெக்ட். அவங்களுக்கு வந்து சர்டன் சென்சரிஸ் ரொம்ப ஓவர் ஸ்டிமுலேட்டிங்காக இருக்கும். லைக் இந்த லைட், இந்த பிரைட்னஸ், இந்த கலர்ஃபுல், அதெல்லாம் வந்து அவங்களுக்கு டூ ஓவர் பவரிங் அவங்களோட சென்சரிக்கு.
ம்.
சோறு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க because of the சோறோட particles அந்த மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு சாப்பிட முடியாது.
ம்.
அவங்களோட சென்சரி அது அக்செப்ட் பண்ணாது. அவங்க பிறக்கும் போது பிறந்ததுலேருந்து நியூ பார்ன் வந்து ஓகேயா இருக்காங்களா, ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கா, ஃபுல் நியூ பார்ன் எக்ஸாமினேஷன் செய்வோம். ஜாண்டிஸ் வந்து 60% ஆஃப் ஆல் the பிள்ளைங்க பிறக்கிறவங்க கண்டிப்பாக ஜாண்டிஸ் இருக்கும். சில சமயத்தில் வெரி சிவியர் இன்ஃபெக்ஷன், கிருமிகள் உடம்புல இருந்துச்சுன்னா, பேபி பிறக்கும் போது பேபிக்கு இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா ஜாண்டிஸ் மட்டும்தான் அவங்களோட சிம்டமாக இருக்கலாம். ஆனால் வெரி ஹை ஜாண்டிஸ்.
அனைவருக்கும் வணக்கம். மாசா ஸ்பெஷலி ஹாஸ்பிட்டல் இருந்து மீண்டும் நான் உங்கள் ரேவதி லாலன். இன்னைக்கு டாக்டர் வைஷ்ணவி நம்ம சந்திக்க போறோம். வாங்க உள்ள போலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பா இருக்கு டாக்டர். சரி டாக்டர், ஒரு மருத்துவரா இருக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். எல்லா துறைகளும் கஷ்டமான விஷயம் தான். அந்த வகையில மருத்துவம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு துறை. இந்த துறைக்கு நீங்க எப்படி வந்தீங்க? நம்ம நேயர்களுக்கு சொல்லிருங்க.
முதல்ல வந்து நான் ட்ரைனிங் வந்து எடுக்கும்போது நிறையா ஃபீல்டுக்கு போவோம். ஸோ கம்பல்சரியாக 6 சர்வீசஸ் நம்ம செஞ்சு தான் ஆகணும். Surgical, medical, obstetrics and gynaecology, paediatrics, அப்புறம் இமர்ஜென்சியும் செய்யணும், அண்ட் ஆர்த்தோபீடிக்ஸ். ஸோ அதில் வந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு கடைசியாக என்னோடய ரொட்டேஷன் வந்து பீடியாட்ரிக்ஸில். ஸோ அந்த நேரத்தில் தான் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு பிள்ளைங்களை ட்ரீட் பண்ணோம்.
ம்.
ஏன்னா பிறந்த நாள் ஃபர்ஸ்ட் டேலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் நம்மளோட ட்ரீட்மெண்ட், பிள்ளைங்களை பார்க்கறது அண்ட் அவங்களோட வளர்ச்சி த்ரூ அவுட் நம்ம மானிட்டர் பண்ணுவோம். அப்புறம் அன்டில் அவங்க ஒரு 12 வயசுக்கு மட்டும் கண்டினியூவஸாக நம்ம பார்ப்போம். சில பிள்ளைங்க வந்து பிறக்கும் போது அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, கொஞ்சனிட்டல் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா சம்டைம்ஸ் பெருசாகிட்டு கூட நம்ம பார்ப்போம். என்னோட ஓல்டஸ்ட் பேஷண்ட் வந்து 26 years old. ஆனால் அவர் வந்து 15 kilos தான்.
ம்.
இது வந்து என்னோட past experience, but was a good experience managing adults who are small. சின்னதாக இருக்கிறவங்க, கொஞ்சனிட்டல் ப்ராப்ளம் இருக்கும் அவங்களுக்கு.
ம். சரி டாக்டர், நீங்க வந்து குழந்தை நல மருத்துவரா இருக்கீங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா சில பெற்றோர்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாம இருக்காங்க. அதாவது எந்தெந்த வயசுல இருந்து குழந்தைகள் பேச ஆரம்பிக்கணும், குழந்தைகளோட வளர்ச்சி எந்த வகையில இருக்கணும்ட்டு அதை பத்தி நம்ம மக்களுக்கு கொஞ்சம் சொல்லிருங்க.
கரெக்ட். ஸோ சகஜமாக என்ன மக்கள் நினைப்பாங்கன்னா, பீடியாட்ரிஷியன் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து வியாதி இருக்கும்போது தான் வந்து பார்க்கணும், அவங்க வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும்போது தான் வந்து பார்ப்போம்னு.
கண்டிப்பா. ம்.
ஆனால் actually that's not the case. நம்ம வந்து பீடியாட்ரிஷியன் வந்து இன் சர்டன் ஏரியாஸில் பேபி வந்து மம்மா வந்து ப்ரெக்னெண்டாக இருப்பாங்க, ஆனால் மேபி அவங்க ப்ரெமெச்சூர் டெலிவரி, அவங்க வந்து மாதம் பத்தாம வந்து டெலிவரி லேபர் சைன் இருக்கும்போது அப்போ கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் நம்மளோட கவுன்சிலிங், என்ன பிரச்சனைகள் இருக்கலாம்.
ம்.
அண்ட் then நம்ம வந்து அவங்களோட வளர்ச்சினா வந்து க்ரோத் மட்டும் இல்லை, அவங்க வளருது வந்து வெயிட் வந்து ஓகே இருக்கா, ஹைட் வந்து ஓகே இருக்கா, அது மட்டும் இல்லை, அவங்க வந்து இந்த வயசுல வந்து இது செய்ய முடியுமா, அவங்க வந்து இந்த வயசுல வந்து க்ரால் பண்றாங்களா, நிற்கிறாங்களா, அதெல்லாம் நம்ம பார்ப்போம்.
ம். ம்.
அண்ட் then எதனால அதெல்லாம் பார்க்கணுன்னா, அதெல்லாம் 2 வயசுக்கு கீழே அதெல்லாம் பார்த்தா அவங்க டிலே வந்து 2 வயசுக்கு கீழே நம்ம டிடெக்ட் பண்ணாதான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும், ஏர்லி இன்டர்வென்ஷன் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ 5 வயசு 6 வயசுல வந்துட்டு பிள்ளை ஒன்றும் பேசல வந்து நம்மகிட்ட சொன்னால் it's although not too late, it is still late.
ம்.
நம்ம இன்டர்வென்ஷன் வந்து ஏர்லியாக செஞ்சால் அவங்களோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப நல்லது. கம்பேர்ட் டு 7 வயசுல 8 வயசுல தான் டிடெக்ட் பண்ணுறோம் அவங்களுக்கு இந்த டிலே இருக்குது, லேர்னிங் டிஃபிகல்ட்டி இருக்குது, அந்த மாதிரி.
கண்டிப்பா. சரி டாக்டர், இப்ப பாத்தீங்கன்னா Autism மற்றும் Down Syndrome இந்த இரண்டு விஷயங்கள் வந்து ரொம்ப பரவலான ஒரு நோயா இருக்குது குழந்தைகள் மத்தியில. அதோட காரணம் என்னவா இருக்குது? இதை எப்படி வந்து வெளிக்கொணரலாம்?
ஓகே, ஸோ ஆட்டிசமும் டவுன் சிண்ட்ரோமும் completely different problems.
ம்.
So Down syndrome வந்து ஒரு ஜெனட்டிக் ப்ராப்ளம். ஜெனரலாக Down Syndrome வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து கன்ஃபார்ம் பண்ண செய்ய தேவையில்ல. பிறந்தோடனே சர்டன் ஃபீச்சர்ஸ் நம்ம பார்த்து கண்டுபிடிக்கலாம், இந்த ஃபீச்சர்ஸ் வந்து Down Syndrome மாதிரி, இந்த குழந்தைக்கு Down Syndrome இருக்குன்னு. ஸோ டவுன் சிண்ட்ரம்ல நம்ம குரோமோசோம்ல பிரச்சனை இருக்கிறதுனால ஸோ அதுக்கு வந்து லைஃப் லாங் ஃபாலோ அப் இருக்கணும்.
ம். ம்.
காமன்லி Down Syndrome வந்து பீடியாட்ரிஷியன் தான் பார்ப்பாங்க. பெருசாயிட்டோன்னு கூட sometimes we are the one seeing. எதனால அது ஃப்ரீக்வன்ஸ் Down Syndrome வந்து ஒன்றும் மோர் ஃப்ரீக்வெண்ட்டாக இப்போ வரல. It is a genetic condition. So அம்மா வந்து கொஞ்சம் வயசு ஓல்டராக இருந்தாங்கன்னா, இல்லை அப்பா வந்து வயசு கொஞ்சம் கொஞ்சம் ஓல்டராக இருந்தாங்கன்னா அந்த ரிஸ்க் ஆஃப் Down Syndrome வரத்துக்கு இன்னும் ஹையாக இருக்கும். ஸோ ஆனால் Autism வந்து different. Autism is multi factorial. அது வந்து ஒரு சோஷியல் கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்.
ம்.
அண்ட் அவங்களுக்கு ஆல்சோ அந்த ரிப்பீட்டட் திங்ஸ், ஒரு ரிஜிட் பிஹேவியர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ Autism வந்து கண்டிப்பாக இதுதான் பிரச்சனைன்னு யாரும் கண்டுபிடிச்சதில்லை.
ம்.
ரீசர்ச் நிறையா செஞ்சு செஞ்சு கூட what we know is it's multi factor. நிறையா கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டர் இருக்குது. Number one environmental factors, some genetic காம்போனன்ட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆனால் அகெயின் Autism இப்போ ஏன் நிறையா நம்ம பார்க்குறோன்னா, because நம்மளோட அவேர்னஸ், விழிப்புணர்வு வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது.
விழிப்புணர்வு.
எல்லாரும் படிக்கிறாங்க, we are aware of social media, எல்லாரும் போஸ்ட் பண்ணுறாங்க about Autism. So நம்மளும் ரியலைஸ் பண்ணுறோம், ஓ, நம்ம பிள்ளை இந்த மாதிரி இருக்குது, is this autism? So we seek treatment early. So அதனால தான் நம்ம நிறையா இருக்கிற மாதிரி தெரியுது. Actually it's awareness that has increased.
சரி டாக்டர், தெரியாம இருக்கிற மக்களுக்கு Autism பத்தி சொல்லுங்க. அதாவது எந்த மாதிரியான பிள்ளைகளோட நடவடிக்கைகள் வந்து ஆட்டிசம்க்கு காரணமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க.
Okay, so autism வந்து மெயின் பிரச்சனை இன் ஆட்டிசம்ல என்னன்னா கம்யூனிகேஷன்.
ம்.
ஸோ அது வந்து ஒரு one major aspect of autism. என்ன இன்னொன்று வந்து ரெப்படிட்டிவ் ரிஜிட் பிஹேவியர் நம்ம சொல்லுவோம்.
ம்.
ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து அவங்க பார்த்தீங்கன்னா, அப்போ நான் முதல் சோஷியல் கம்யூனிகேஷன் பற்றி பேசுகிறேன். கம்யூனிகேஷன் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, 2 இயர்ஸ் எல்லாம் ஆகிட்டு கூட ஒன்றும் ஸ்பீச் ஒன்றும் டெவலப் பண்ணல. இல்லாட்டி அவங்களுக்கு வந்து ஸ்பீச் இருக்கும், but not in a communicative way.
ம்.
பேசுவாங்க, ஆனால் என்ன பேசுகிறாங்கன்னு எல்லாருக்குமே புரியாது. இன் that அந்த கான்டெக்ட்ல நம்ம என்னத்தை பற்றி பேசுகிறோம், அவங்க வந்து ஜஸ்ட் ரேண்டம் வேர்ட்ஸ் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஆல்தோ அவங்களுக்கு பேச முடியும், it doesn't make any sense. So அந்த மாதிரி கம்யூனிகேஷன் பிரச்சனை வரும். And some children up to 5 years old, 6 years old கூட ஸ்பீச் அறவே இருக்காது.
ம்.
அண்ட் பேரண்ட்ஸ் வந்து நினைப்பாங்க, இல்லை அவங்க அப்பாவும் வந்து 7 வயசு தான் பேசினாங்க, அவங்க 8 வயசு தான் பேசினாங்க, இது வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு பரவாயில்ல வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம்னு அந்த மாதிரி வச்சுருப்பாங்க.
ம்.
So first thing we need to rule out is hearing ஓகேயா இருக்கா இல்லையான்னு. சில சமயத்தில் நம்ம ஆட்டிசம்னு சொல்கிறோம், பட் ஆக்சுவலி அந்த பிள்ளைக்கு வந்து ஹியரிங் ப்ராப்ளம். அது சால்வ் பண்ணால் பேச்சு கண்டிப்பாக ஓகேயா இருக்கும். ஸோ அது ஒன் அஸ்பெக்ட். இன்னொன்று வந்து அவங்களோட ரெப்படிட்டிவ் பிஹேவியர் நம்ம சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து சர்டன் சென்சரிஸ் ரொம்ப ஓவர் ஸ்டிமுலேட்டிங்காக இருக்கும். லைக் இந்த லைட், இந்த பிரைட்னஸ், இந்த கலர்ஃபுல், அதெல்லாம் வந்து அவங்களுக்கு டூ ஓவர் பவரிங் அவங்களோட சென்சரிக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது they will start to have some repetitive behavior to calm them down, like hand flapping or spinning, சுற்றுறது, ஓடிட்டு ஓடிட்டு இருக்கிறது, or looking at things that are spinning. இதெல்லாம் வந்து அவங்களோட ஆங்ஸைட்டியை வந்து காம் பண்ணுறதுக்கு செய்யறது.
ம்.
And then certain sensory issues அவங்களுக்கு இருக்கலாம். சென்சரி இஷ்யூஸ்னால் நம்மளுக்கு வந்து பிள்ளைங்க வந்து நம்ம மண் அந்த மாதிரிலாம் விளையாட விட்டா சர்டன் பிள்ளைங்க ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவாங்க அது விளையாடுறதுக்கு.
ம். ஆமா.
ஆனால் children autism, some children ரொம்ப கல்லியாக இருக்கும் அவங்களுக்கு, வெரி கெனாட், அது வந்து something that they cannot touch.
ம்.
அதே மாதிரி சோறு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க because of the சோறோட பார்ட்டிகல்ஸ் அந்த மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு சாப்பிட முடியாது. அவங்களோட சென்சரி அது அக்செப்ட் பண்ணாது. ஸோ இந்த மாதிரி certain very specific sensory issues இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது Autism சில்ட்ரனுக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் delay in speech is a red flag. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வயசுல வந்து அட்லீஸ்ட் ஒரு பிள்ளை வந்து ஒரு வார்த்தை சொல்லணும், ஒரு meaningful word, one meaningful word சொல்லணும், அம்மா இல்லது அப்பா அந்த மாதிரி சொல்லணும். அந்த மாதிரி இல்லாட்டினா maybe you can give 2 or 3 months time, but you must get assessed. பார்க்கணும், பீடியாட்ரிஷியன் பார்க்கணும். If let's say அவங்க வந்து இன்னும் ப்ரோக்ரஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா, 1 year 5 months 18 months ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் ஒரு வாரத்தை கூட இல்லை. ஸோ சகஜமாக நம்மளோட கிளினிக் சியாத்தானில் வேக்சினேஷன் போகும்போது கூட ஸ்க்ரீனிங் செய்வாங்க. அட் 9 months ஓல்ட்லேயே ஸ்க்ரீனிங் செய்வாங்க. பட் அப்படியே அவங்களுக்கு வந்து அவங்க செஞ்சு நார்மலாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கெட் அ செகண்ட் ஒப்பீனியன், போய் பீடியாட்ரிஷியன் பாருங்கள், ஜஸ்ட் டு ஆஸ்க் இது வந்து ஃபீச்சர்ஸ் ஆஃப் ஆட்டிசமாக இருக்குமா இல்லையான்னு.
சரி டாக்டர், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்போ வந்து நீங்க மாசா ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல்ல குழந்தை நல மருத்துவரா இருக்கீங்க. இங்க குழந்தைகளுக்கு என்னென்ன மருத்துவ சேவைகள் வழங்கப்படுது?
இங்கே வந்து இப்போ தான் நம்ம டெலிவரி சர்வீஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பிறந்ததுலேருந்து நம்ம ஃபாலோ அப் பண்ணோம். நம்பர் 1, அவங்க பிறக்கும் போது பிறந்ததுலேருந்து நியூ பார்ன் வந்து ஓகேயா இருக்காங்களா, ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கா, ஃபுல் நியூ பார்ன் எக்ஸாமினேஷன் செய்வோம். அஃப்கோர்ஸ் ஹியரிங் அசஸ்மெண்ட், அவங்களுக்கு கேட்க முடியுமா நார்மலாக அவங்களோட வயசில், அதெல்லாம் செக் பண்ணுவோம். அப்புறம் ஜாண்டிஸ், அவங்க பிள்ளைங்க 2 வாரத்துக்கு அன்டில் 2 வாரம் வயசு ஜாண்டிஸ் வந்து காமனாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது நம்ம பார்த்து ட்ரீட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து வேக்சினேஷன்ஸ், தடுப்பு ஊசி, அவங்க வந்து க்ரோ அப் பண்ணும்போது அக்கார்டிங் நம்ம ஸ்கெட்யூல், இம்யூனைசேஷன் ஸ்கெட்யூல் கேகேஎம்மோட இருக்குது, will follow that. And then on அதுக்கப்புறம் நம்ம ஆடட் வேக்சினேஷனும் கொடுப்போம், like chicken pox, influenza, hepatitis A, meningococcal. இதெல்லாம் வந்து இந்த தடுப்பு ஊசி வந்து நார்மல் நேஷனல் இம்யூனைசேஷன் ஸ்கெட்யூலில் இருக்காது. ஸோ நம்ம அடிஷ்னலாக கொடுக்குறது இங்கே. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா பேபியாக இருக்கும்போது வளர்ந்து ஒரு 5-6 வயசு up to 12 years old இருக்கும், அப் டு 12 years old ஏதாச்சும் பிரச்சனை, இன்ஃபெக்ஷன்ஸ், நியூமோனியா அந்த மாதிரி வியாதிகள் இருந்துச்சுன்னா நம்ம ட்ரீட் பண்ண முடியும். இங்கே ஐசியூ கூட, ஐசியூ கேர் கூட இருக்குது. அந்த பிள்ளைங்கள் வந்து pneumonia requiring high oxygen, so அந்த மாதிரி மானிட்டர் பண்ணலாம். ஸோ எல்லா வியாதிகளும் இந்த வயசில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு பார்க்க முடியும்.
சரி டாக்டர், சற்று முன் வந்து ஜாண்டிஸ் பத்தி சொல்லியிருந்தீங்க, அதாவது மஞ்சள் காமாலை. குழந்தைகள் வந்து பிறந்த குழந்தைகள் அதிகமா இதுக்கு வந்து பாதிக்கப்படுறாங்க. இதோட காரணம் என்னவா இருக்கும்? பெற்றோர்கள் இதுக்கு பயப்படணுமா? எப்படி இதை வந்து சரிப்படுத்தலாம்?
ஓகே, ஸோ ஜாண்டிஸ் வந்து 60% ஆஃப் ஆல் the பிள்ளைங்க பிறக்கிறவங்க கண்டிப்பாக ஜாண்டிஸ் இருக்கும். Is the cause of readmission. 60% வந்து திருப்பி அட்மிட் பண்ணியிருப்பாங்க. எதனாலனா ஜாண்டிஸ்னால.
பயப்படக்கூடிய விஷயம் இல்லை.
எதனால ஜாண்டிஸ் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ எதனால நிறைய பேருக்கு இந்த ஜாண்டிஸ் வரும்? ஏன்னா பிறந்தோடனே லிவர் வந்து ஒன்றும் ஸ்டில் இம்மெச்சூராக இருக்குது. ஸோ ஆனால் அண்ட் அவங்களுக்கு நிறைய ரெட் பிளட் செல் லோட் இருக்கிறனால பிறக்கும் போது அந்த லிவர் வந்து ப்ராசஸ் பண்ணும்போது ஆஸ் அ பை ப்ராடக்ட் இந்த பிலிரூபின் வந்து ஹையாக இருக்கும். பிலிரூபின் வந்து பை ப்ராடக்ட்ல ஒரு என்சைமேட்டிக் ப்ராசஸ் நடந்து ஜாண்டிஸா மஞ்சக்காமாலை வருது because of இந்த பிலிரூபின் பிக்மெண்ட்னால. அந்த பிலிரூபின் பிக்மெண்ட் வந்து ரெட் பிளட் செல்லில் தான் ஒரிஜினேட் பண்ணுறது. ஸோ இந்த ஜாண்டிஸ் எதனால வருதுன்னா இந்த லிவர் இம்மெச்சூர்னால. Most of the time phototherapy மட்டும் வச்சா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. But a certain percentage, about 10 to 15% வந்து அவங்களுக்கு ப்ரொலாங் ஜாண்டிஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் வந்து நம்ம வேற எதனால இந்த மாதிரி வந்திருக்குன்னு ஒன்றும் ஃபர்தர் டெஸ்டிங் செய்யணும். But only a small percentage. So large majority வந்து ஜாண்டிஸ் இருந்துச்சுன்னா with just phototherapy they should get better. But it is a good thing to bring to a doctor and check. ஏன்னா சில சமயத்தில் வெரி சிவியர் இன்ஃபெக்ஷன், கிருமிகள் உடம்புல இருந்துச்சுன்னா, பேபி பிறக்கும் போது பேபிக்கு இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா ஜாண்டிஸ் மட்டும்தான் அவங்களோட சிம்டமாக இருக்கலாம். ஆனால் வெரி ஹை ஜாண்டிஸ், ரொம்ப ஹையாக உள்ள பிலிரூபின் லெவல் அந்த மாதிரி இருக்கும்போது ஆன்டிபயோட்டிக் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும், அதெல்லாம் செய்யணும். ஸோ கண்டிப்பாக ஜாண்டிஸ் இருந்துச்சுன்னா definitely you must get it assessed, check பண்ணணும்.
சரி டாக்டர், எங்களோட பல விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ஆக யார் யாரெல்லாம் வந்து மாசா ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரீங்களோ டாக்டர் வைஷ்ணவியை சந்திச்சு உங்க குழந்தைகளோட வந்து நீங்க வந்து கன்சல்டேஷன் பெற்றுக்கலாம். ரொம்ப நன்றி டாக்டர்.
Thank you.